பரம்பரையே திமுக கட்சியில் தான் இருந்தோம். எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, நாங்களாம் போன வாட்டி வரணும்னு நான் திமுக ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டதே நான் தான். ஆனால் இந்த வாட்டி திமுக வெறுத்து எங்களது 18 ஓட்டும் TVKக்கு தான், எங்கள் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
விஜயை தவிர யாரும் கிடையாது.
ஆனால் விஜய்க்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை, பெரிய கட்சி போட்டோம்.
சூப்பராக. ஏங்க பிறக்கும் போது அரசியலை பற்றி இவங்க குடும்பம் அரசியல் குடும்பம்ன்ட்டு இவர் எல்லாம் தெரியுமா? அப்படிலாம் கிடையாது. நான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன்னா பிறக்கும் போதை கற்றுக்கினேன், பார்த்து கற்றுக்கிறது தான். அவருக்கு சின்ன பையன் பொறுமையாக எல்லாத்தையும் நல்லா ஆளுவார்.
ஆனால் விஜய் பார்க்க வர கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, ரசிகர் கூட்டம், விஜய் நடிகனை பார்க்குற கூட்டம் அப்படின்றாங்க.
அதெல்லாம் அது எப்படி இப்போ நாங்கள் எங்கள் ஓட்டெல்லாம் 17, 50, 52 வயசு இருக்கும், 45 வயசு இருக்கும். 18 ஓட்டு எங்கள் விஜய்க்கு தான். அந்த ஏரியா ஃபுல்லாக எங்கள் விஜய் தரத்தி வச்சுக்கிறேன் நான்.
இப்போ உங்கள் விஜய் உங்கள் விஜய்ன்றீங்களா? அவ்வளோ நெருக்கமாக பார்க்குறீங்களா விஜய்?
ஆமாம், விஜய் என் புள்ள. என்ன கேட்டீங்கன்னா என் பொண்ணெல்லாம் அண்ணன் தான்.
உங்கள் வீட்டு பிள்ளையா பார்க்குறீங்க.
செல்லெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிறோம் நாங்கள்.
இப்போ இது வரைக்கும் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டேன்றீங்க.
இந்த வரைக்கும் போட்டிருக்கோம். போன ஓட்டு வரைக்கும் டிஎம்க்கு தான் போட்டோம்.
இப்போ டிஎம்கே வந்து உங்களை ஒருத்தராக தான் இருந்தாங்க. ஆனால் அப்படி இருந்தவங்களே விட்டுட்டு விஜய்க்கு ஓட்டு போடணும்,
இருந்தாங்க. எங்களுக்கு எந்த ஆதரவும் செய்யல. அவர் மேலே உக்காஞ்சிக்கின்னு அவர் கனிமொழி தங்கச்சிக்கு ஃப்ளாட்டு கட்டி விடுறதுக்கும் அவனுங்க சேர்க்கறதுக்கு இருந்தாங்க. எங்களை மாதிரி இல்லாத பட்டங்க எதுவுமே சேர்க்கலை.
குடும்பத்துக்காக உழைச்சாங்கன்றீங்க.
ஆமாம், எங்களுக்குன்னு எதுவுமே செய்யலை. அதனால் அவங்களுக்கு ஓட்டே கிடையாது.
இப்போ நாளைக்கு விஜய் வந்து இந்த மாதிரி மாறிட்டாரு, மாற மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
மாறுறாரு, மாறல, ஒரு ஆட்சி கொடுப்போம். அவர் நல்லா பண்ணுறாரா?
அவருக்கு ஒரு ஆட்சி கொடுப்போம், வாய்ப்பு கொடுப்போம், அது வாய்ப்பை பயன்படுத்திப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆட்சி வாய்ப்பு கொடுக்குறோம் நாங்கள். அவர் கண்டிப்பாக செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்போ
அவர் நடிக்கிறத விட்டு வந்து அரசியல் இறங்கணும் அவசியமே கிடையாது. அவர் 4 படம் நடித்தா அவருக்கு தலை மேலே சாப்பாடு. எங்களுக்கோசம் வராருன்னா அவருக்கோசம் நாங்கள் இருக்கிறோம். அவருக்கு எதனா ஒன்றா நான் தீய குளிப்பேன் நான் சொல்லி வச்சுருக்கேன். அவர் அரெஸ்ட் பண்ணியிருந்தா நிஜம். அவரை எதனா அரெஸ்ட் பண்ணால் நான் அந்த ஏரியா ரெட்டை ஏற தொகுதி எங்க கொளத்தூர் தொகுதி அவர் தான். அந்த தொகுதி நான் கொளுத்தின்னு இருப்பேன்.
நன்றிம்மா.
விஜய் தான்.
ஏக்கா இப்போ திமுக அதிமுகன்னு இவ்வளோ பெரிய கட்சிங்க இருக்கு, அவங்க
இவ்வளோ காலம் அவங்க ஆண்டாங்க இல்லையா, இந்த வாட்டி விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்போம்.
ஏன் விஜய்க்கான பெருசாக அரசியல் அனுபவம் இல்லை, பெரிய கூட்டணிலாம் யாரும் இல்லை, தனிச்சு தான் நிற்கிறாரு.
வாய்ப்பு இல்லாதையா இவ்வளோ ஜனங்க கோடான கூட ஜனங்க நின்று அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியே கிடையாது.
ஆனால் அதெல்லாம் நடிகரை பார்க்குற கூட்டம்ன்றாங்களே, வந்தால் ஓட்டா மாறாதுன்றாங்க.
எல்லாமே நடிகர் தான்ப்பா,
எல்லாருமே நடிகராக வந்தவங்க தான்.
நடிகர் தான்.
நடிகை வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நடிக்க போனவங்க தான் இல்லைங்களையா?
ஆமாம்,
அப்போ விஜய்க்கு கண்டிப்பாக ஓட்டு இது இருக்குது.
இல்லை இப்போ ஒரு Karur ல வந்து நடந்த விஷயத்துக்கு அப்புறம் அவர் தலைமறைவாயிட்டாரு, பயந்துட்டாரு, மக்களை பார்க்க தயாரா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, இப்போ எல்லாமே சொல்லுவாங்க.
Karur ல அவரா வந்து
சொன்னார் எங்களுக்கு வாய்ப்பு, எங்களுக்கு இடம் கொடுங்க, ஒதுக்கீடு இடம் கொடுங்கன்னு சொன்னார். அவங்க கொடுக்கல. கொடுக்காததுக்கு அவரும் சொல்லியும் சொன்னார், இது மாதிரி வராதிங்க, குழந்தை இது பண்ணி வராதிங்கன்னு சொன்னார். அவங்க கேட்கல. அதுக்கு அடுத்து நடந்து எல்லா இதுலுமே எல்லா கூட்டணிக்கும் போனால் கண்டிப்பாக நடக்க தான் செய்யுது. ஒன்று ஒன்று மறைக்கப்படுது, ஒன்று ஒன்று அவர் இதுன்னு வர்றதுனால அது தெளிவாக்கப்படுது.
இப்போ விஜய் மேலே தப்பு இல்லைன்றீங்க. இப்போ
ஆமாம், கண்டிப்பாக என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு கிடையாது.
விஜய் வந்துட்டு ஆட்சிக்கு 2026 வந்தால் நல்லது பண்ணுவார் நம்புறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது.
விஜயகாந்துக்கு கிடைக்காத ஒரு ஆதரவு விஜய்க்கு கிடைக்குது, அது எப்படி பார்க்குறீங்க?
அவரு இல்லை இல்லைங்க, இப்போ இறந்துட்டாரு. இப்போ அவருக்கு கிடைக்க ஆதரவு கண்டிப்பாக விஜய்க்கு கிடைக்கும். அவர் தான் சொல்கிறாரு எங்கள் அண்ணன் தான் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
விஜயகாந்துக்கு கொடுக்காத சப்போர்ட்டா விஜய்க்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும்.
அவர் வந்தால் கண்டிப்பாக ஆட்சி நல்லா நடக்கும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக 2026 விஜய்க்கு தான் ஓட்டு உங்களுக்கு.
ஆமாம், எல்லாரும் ஓட்டுமே விஜய்க்கு தான்.
என்ன விஜய்க்கு தான்ப்பா.
2026 அவங்க ஓட்டு யாருக்கா? ஏன்க்கா இப்போ திமுக அதிமுக பெரிய கட்சிங்க இருக்குது, கூட்டணியோட இருக்குது. ஆனால் அவர் தனியாக நிற்கிறாரு, கூட்டணிலாம் இல்லாமல் இருக்காரு.
அப்படியே அவர் கூட்டணியா இல்லாம இருக்கணும், அப்பத்தான் அவர் ஜெயிப்பார்.
தனியாக இல்லாமல்
அவரு கூட்டணி கூட போகக்கூடாது. அவரு யாரு கூடவே போகக்கூடாது.
யார் ஆனா அப்படி ஜெயிக்க முடியாது. 234 தொகுதி இருக்குது, மக்களோட சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
யார் சொன்னா? யார் சொன்னா? எல்லாம் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஆனா அவருக்கு அனுபவமே இல்லையே தேர்தலில், அரசியல்ல
யார் எல்லாம் அனுபவம் தெரிஞ்சா வராங்க, எலெக்ஷனுக்கு வராங்க.
எல்லாம் அனுபவம் கற்றுதான்.
அனுபவம் இல்லாத மாதிரி தான் வராங்க.
ஆனா இப்போ கூட 41 பேர் இறந்தது வந்து வெளியில போகாம தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு
அதெல்லாம் சும்மாயா? நீ 10 பேர் செத்துருப்பான், 40 பேர் கணக்கு காட்டியிருப்ப. அது ஆமாம், அது வந்து அது பெருசு கிடையாது.
கவர்மெண்ட்டு. அவர் மேல தப்பு இல்லைன்றீங்களா?
அவர் மேலே தப்பு இல்லையா?
அவர் வந்து இல்லை, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக பிஜேபி கிட்ட போய் அடிமையாயிட்டாரு.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு இல்லை.
கொடுக்காத இடத்த கொடுத்துருந்தா கரெக்டான மாநாடு எடுத்திருப்பார்ல.
நீ கணக்குன்னு பார்த்துருந்தேன்னு வச்சுக்க, அங்கே இருந்து பணத்தை எண்ணி இருந்தேன்னு வச்சுக்க, இத்தனை பேர் செத்து இருக்கிறாங்கன்னு தொகுதியில் வந்திருக்கோம்.
இந்த இடம் கொடுக்காதனால தான் நான் நடந்தது.
நான் நீ கடகடன்னு ஹாஸ்பிட்டலில் தூக்கின்னு போய் போட்டுட்டு இத்தனை பணம் தான் கணக்கு பார்த்தா அது என்ன மாதிரி முட்டாள் கூட சொல்ல மாட்டான்.
இப்போ அவர் பேரை கெடுக்கிறதுக்காக இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற.
ஆமாம், அது என்னவோ கடிதான் வருவார்.
அப்போ 2020 இப்போ விஜயகாந்துக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஆதரவு கிடைக்கல, இப்போ விஜய்க்கு கிடைக்குதுன்றாங்க.
ஆமாம்,
அது எப்படி பார்க்குறீங்க?
விஜயகாந்தை கவுத்துட்டாங்க. இவன் கொஞ்சம் ஆமாம் ஆமாம், விஜயகாந்தை கவுத்தாச்சு, எல்லாம் பேசியே கவுத்துட்டாங்க அந்த ஆளை.
அந்த ஆதரவை இப்போ விஜய் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அது கண்டிப்பாக 2000.
ஆனால் இந்த ஆளை கவுக்க முடியாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி கூட தான் தனியாக 15 வருஷமாக கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க எப்படி?
அது வேலைக்கே ஆகாதுங்க.
அது வந்து ஒப்புக்கு சித்தப்பா இருமா, அது வந்து ஒப்புக்கு சித்தப்பா உப்பு போட்டு நக்கப்பான்ற மாதிரி அவரு.
நாம் தமிழர் கட்சியெல்லாம் நீங்க வேற, அவன் காலத்துக்கு கத்தின்னு தான் கிடக்கணும்.
நான் தமிழ் என்ன அவர் வந்து வேலைக்கு ஆக மாட்டார். அவர் விஜய் தான் வருவார்.
ஸோ அப்போ விஜய் தான் இந்த வாட்டி கண்டிப்பாக ஜெயிப்பார்.
நான் என் செல்லத்துக்கு தான் போட போகிறேன், என் பேரனுக்கு.
யாரு பேரன்? யார்? விஜய்கா? ஏன்?
ஆமாம், பிடிச்சிச்சி. உலகமே இப்போ அவர் தானே கையில் இருக்கிறாங்க.
சரி, இப்போ அனுபவமே இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை, கூட்டணி இல்லை,
பேசுகிற பேச்சு அன்பாக போதும்,
அது போதுன்றீங்க. இப்போ கூட்டணி யாரும் வரலன்றாங்களே.
பழக தேவையில்ல, பேச்சு இருக்குதுல்ல, அதுவே போதும்.
சரி, இப்போ கூட்டணி யாரும் வராமல் தனியாக நின்று 234 தான் நிற்பாரு.
அவர் திறமை.
அது திறமை. சரி, இப்போ அரசியல் அனுபவம் இருக்கணும்னு வாங்களே. இப்போ திமுக,
அது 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 வந்து மூளை, நல்ல அழகான மூளை.
சரி, இப்போ திமுக பெரிய கட்சிகள் மத்தியில் போட்டியிட்டு அவர் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்களா?
உண்மையில நான் அவர் வந்து பாசம் அன்பு இருக்குல்ல, வலிச்சு போட்டுருவார். போதுமா?
அப்போ உங்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து எல்லாருக்கும் அவர் தான்.
எல்லாமே ஓகே.
இதுக்கு முன்னாடிலாம் யாருக்கு போட்டுட்டு இருந்தீங்க?
எல்லாம் போட்டிருந்தோம். எல்லாம் ஏமாத்துற கேஸாகுது. ஒன்று கூட நிறையா ஒரு சொந்த வீடு இருக்கிறவங்க, வாடகை இல்லாதவங்க ஒரு வீடு கொடுக்க மாட்டாங்க.
எல்லா கட்சியும்.
எதுக்கு போடு போடு ஆளாக்கணும் பூலாக்கணும். இப்போ அவரெல்லாம் கொடுத்துப்பாங்களா? பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எதனா ஒரு மனை கொடுப்பார் இல்லையா?
அப்போ விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்றீங்க.
ஆமாம் ஆமாம், நான் நல்லா இருப்பேன்.
அவர் வந்தால் கண்டிப்பாக நல்லது பண்ணான்னு நினைக்கிறீங்க. சரிங்க,
சாகிறதுக்குள்ளே நான் நல்லா இருக்கணும் அவரால்.
சரிம்மா,
போதுமா? என் பேரன் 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 பேராண்டி.
நன்றி.